குட்டியா வாங்கிட்டு போயிருப்பாங்க. அவர்கிட்ட இருந்த காசுக்கு அதுதான் கிடைக்கும். அப்போ வந்து டெய்லி உட்காந்துட்டு அதுக்கிட்ட சொல்லுவார், நான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, ஒரு நாள்னா ஒரு நாள் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நாளுக்காக தான் நான் காத்திருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பார். டெய்லி சொல்லுவார். ஒரு நாள் வந்து என்ன பண்ணுவார் இவர், சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு நாள் போல் அந்த வாத்து டெய்லி இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். அதுக்கே மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், என்னடா இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த வாத்து ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். அவர் ரொம்ப அன்பாக இருப்பார் அதுக்கிட்ட. ஒரு வாத்துன்னா ஒரு அனிமல் மாதிரி, ஒரு பெட்டு மாதிரி அவர் வந்து அதுக்கிட்ட ட்ரீட் பண்ண மாட்டார். அவரோட குழந்த மாதிரி. வாங்க சரவணன் பிரதர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு பிரதர். என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? வீட்டில் என்ன சாப்பாடு? அப்போ வந்து அந்த வாத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படும். நம்ம இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரே, இவர் இவ்வளோ கஷ்டத்துலையுமே நம்மளை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரே, நமக்காக இவ்வளோ செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் என்ன ஆகும், அந்த வாத்து வந்து ரொம்ப மனசு கஷ்டத்தோடு இருக்கும். நம்மளால் இவருக்கு என்ன செய்ய முடியும், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கும். வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அது எதிர வந்து கடவுள் வந்து வருவார். அந்த வாத்து முன்னாடி வந்து கேட்பார், நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? அவர் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறார், நிறைய இடத்துல போய் பாரு, வசதி இருந்தும் வாத்து தானே இலக்காரமாக பண்ணுவாங்க, ஆனால் உன்னை பாரு, அவர் வசதி இல்லைன்னா கூட குழந்த மாதிரி பார்த்துக்கிறாரு, நீ என்னன்னா இவ்வளோ சோகமாக இருக்கியே, ஒரு ஆக்டிவாக ஒரு சந்தோஷமாக இல்லாமல் ஏன் இப்படி இருக்கிற, உனக்கு கிடைச்ச வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த வாத்து சொல்லும், எனக்கு வந்து என்ன நினச்சி கவலைப்படலை, என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நான் அவரை நினச்சி தான் கவலைப்படுறேன். சூப்பர், my favourite idli. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒரு இட்லி கூடவே சாப்பிட்ருங்க எனக்காக. ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கல்ல? ஓகே. அப்போ வந்து அந்த சொல்லும், நான் எனக்காக வருத்தப்படலை, நான் அவருக்காக தான் வருத்தப்படுறேன். அவருக்கு நான் என்னால் என்ன செய்ய முடியும், அவர் வாத்து தான். ஆமாம். அப்போ வந்து அது கேட்கும், என்னால் அவருக்கு என்ன செய்ய முடியும், அவர் என்னை விற்றாலும் பெருசாக அவருக்கு ஒன்றுமே வராது, அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவர் கஷ்டத்தை பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படும். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து அந்த கடவுள் வந்து கேட்பார். ஏஞ்சல் வந்து கேட்கும், வரம் வரம் கொடுக்கறதுக்காக. உனக்கு எதாவது ஒன்று கேளு, நான் என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக உனக்கு செய்வேன். ஆனால் நீ கேட்கறது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒண்ணு தான் கேட்கணும். அந்த ஒண்ணு எதுவா இருந்தாலும் கேளு, நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்லும். அப்போ அது யோசிக்கும், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும். என்ன யோசிக்கணும்னா, நம்ம இன்னைக்கு மட்டும் கேட்டோம்னா இன்னைக்கு நாள் முடிஞ்சிரும். நாளைக்கு கேட்டோம்னா நாளைக்கு இது முடிஞ்சிரும். ஒரு மாசத்துக்கு வேண்டியது கேட்டா ஒரு மாசம் முடிஞ்சிரும். அப்ப நம்ம என்ன கேட்டா இது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வரம் திருப்பி கிடைக்காது இல்லையா? கிடைக்காத வரம் தானே கேட்குறாங்க. ஸோ நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னு அது ரொம்ப யோசிக்கும். அப்போ வந்து டைம் கேட்கும் இந்த ஏஞ்சல் கிட்ட. நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லட்டுமா? நீங்க நாளைக்கு இந்த டைம் கண்டிப்பா வருவீங்களா? அப்படின்னு கேட்கும். அந்த ஏஞ்சல் சொல்லும், சரி உனக்காக நான் வரேன், ஒரு நாள் டைம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும். அது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, அந்த வசதியான வீட்டு வாத்துலாம் இருக்கு பாருங்க. ஒண்ணு ஒண்ணுத்துக்கு உடம்பு சரியில்லாம போய் இறந்து போகும். ஆனா அந்த ஓனர் வந்து பார்க்கவே மாட்டார். அதை பத்தி அவர் கேர் பண்ண மாட்டாரு. அவரை பொறுத்தவரை அவர்கிட்ட ஒரு 10 வாத்து இருக்கு, 20 வாத்து இருக்கு, 4 மாடு இருக்கு. இப்படிதான் அவர் மைண்ட் செட் இருக்குமே தவிர, இறந்து போறதை பத்தி அவர் கவலையே பட மாட்டாரு. அது அப்போ அதையும் இந்த வாத்து பார்த்துட்டே இருக்கும். நம்ம இவர்கிட்ட போயிருந்தா நம்ம நிலைமை இதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அது மனசுக்குள்ள நினைச்சுக்கும். அப்புறம் என்ன பண்ணோம், இன்னைக்கு அந்த ஓனர் வருவார். அந்த ஓனர் வந்து பேசிட்டு இருப்பார். டெய்லி அதுகிட்ட பேசுவாரு. இன்னைக்கும் அந்த ஓனர் அது அந்த வாத்துக்கிட்ட பேசுவாரு. என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் வந்து யாரோட பொருளுக்கு ஆசைப்பட்டது கிடையாது. நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன். நம்ம நல்லா நம்ம அன்னைக்கு அன்னைக்கு என்னவோ வரதை வச்சு நம்ம சந்தோஷப்படணும். நம்மகிட்ட எது இருக்கோ அதை வச்சு இருக்கிறத கொண்டு சந்தோஷப்படணும். ஹாய் விஜய், welcome, வாங்க. சாப்பிட்டீங்களா விஜய்? ஆ சாப்பிட்டேன் விஜய். நான் இன்னைக்கு எங்க வீட்ல மட்டன் குழம்பு ரைஸ் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அப்போ அவர் சொல்லுவாரு, நம்மகிட்ட எது இருக்கோ அதை நினைச்சு சந்தோஷப்படணும். இல்லையோ அதை நினைச்சு வருத்தப்பட்டோம்னா இருக்கிறதுமே போயிடும். அதே மாதிரி அடுத்தவங்கள பார்த்து என்னைக்குமே பொறாமைப்படக்கூடாது. அவங்க தகுதிக்கு, அவங்க உழைப்புக்கு, அவங்களுக்கான டேலண்ட்டுக்கு, அவங்களுடைய குணத்துக்கு, அவங்களுடைய விருப்பத்துக்கு என்ன இருக்கோ கடவுள் கொடுத்ததை வச்சு அவங்க இருக்காங்க. எந்த வகையிலையும் அதை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. நம்மளை கஷ்டப்படுத்திக்க கூடாது முதல்ல அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் அதை கேட்டு முடிச்சுட்டு யோசிச்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி ஏஞ்சல் மறுநாள்.